கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு வலி ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பண்ணணும். என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், மாத்திரை மிக முக்கியம். மாத்திரை முக்கியம். நம்ம ரொம்ப அடிக்கக்கூடாது. அவ்வளோதான். இது தட்டுனா திரும்பாத தலை திரும்பிடும். ஓகேயா? ஸ்டிப் நக்கு. ஒருத்தர் வந்து 6 மாசமா, 6 மாசம் இல்லை, 60 சிட்டிங் போயிருக்காரு. 60 சிட்டிங் ஒருத்தர் போயிருக்காரு. அக்குபஞ்சர் பண்ணுறதுக்கு போயிருக்காரு. The result was very big zero. The result was very big zero. வந்து இந்த கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு வலிக்கு வந்து போகிறாங்க. 60 சிட்டிங் போயிருக்காங்க. The result was very big zero. Okay. திருப்பி வந்து என்ன பண்ணாங்க, ஏன் ஏன் இங்கேருந்து போயிட்டு அலையிற, அங்கேருந்து ஒரு நம்ம நெய்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அப்பால் போகிறாங்க. அந்த ஊர் சொல்ல வேண்டாம், அந்த ஊருக்கு போயிருக்காங்க. 60 சிட்டிங் போயிருந்து பார்த்தா வெரி பிக் ஜீரோ. ஏன் எங்கள் நெய்வேலியில் சூப்பராக ஆசான் இருக்காரு. அப்புறம் கூப்பிட்டு வந்தாங்க. இந்த தான் பண்ணேன். பண்ண உடனே கழுத்து ஆசனம் ஆசனம் 60 நாள் பண்ணாத, 60 சிட்டிங் பண்ணாத ஒரே சிட்டிங்கில் கழுத்தை வந்து மூவ்மெண்ட் பண்ண வச்சாங்க. ஓகேயா? ஸோ அது மாதிரி இருக்கும். பண்ணைகளுக்கு ஜாக்கிரதையாக வந்து பண்ணணும். ஒன்று. நம்பர் 2 வந்து முறையாக படிக்காதவங்கள்ட்ட வந்து இது பண்ணாமல் பண்ணக்கூடாது. திடீர்னு பார்த்து நான் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு ஆசான் நல்லா படிச்சுட்டு ஆசானுடைய அனுமதி பெற்று அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் பர்மிஷன் கொடுக்க தான் பண்ணணும். மயக்கம் வந்து திருப்பி தெளிய வைக்கணும் இல்லையா? தெளிய வைக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து அடங்கல் தேவை. அடங்கல் தெரியாமல் இந்த காரியத்தை போகக்கூடாது. ஓகேயா? ஸோ அடங்கல் வந்து எதிர்வரும். ஓகேயா? ஸோ இதில் ஒரு மயக்கம் வந்து சொன்னால் உடனே அடங்கல் பண்ணிட்டு சொன்னால் அந்த வர்ம பாதிப்பு இருக்கு இல்லையா? இப்போ லேசாக இப்படி பண்ணுறது வந்து நம்ம சிகிச்சை. இதே வந்து மாத்திரையை கூட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆயிரும்? அடி ஆயிரும். அடி இந்த கை தொங்கி போயிடும். இந்த கை அவ்வளோதான் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. ஓகேயா? அப்போ என்ன பண்ணணும்னா அந்த சமயத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எதிர்வர்மம் பண்ணி இதை சரி பண்ணுற உத்தியை நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டும். அது பண்ணாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. முறையாக நீங்கள் வந்து வர்ம வைத்தியம் படித்து தான் இதெல்லாம் வந்து பண்ணணும். அரைகுறையாக பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அதுதான் இது வந்து ஓகே. நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரஃப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.